இந்தியாவில் 2030ஆம் ஆண்டிற்குள் எரிசக்தி தேவைகளில் பாதியை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் பூர்த்தி செய்யவும், 2070க்குள் நிகர பூஜ்ய உமிழ்வு இலக்கை அடையவும் வழிவகுக்கும். கோவையில் மின்சாரத்தை சேகரித்து வைக்கக்கூடிய தயாரிப்புகளை உருவாக்கும் தனியார் நிறுவனம் ஒன்று தனது புதிய தயாரிப்பை அறிமுகம் செய்துள்ளது. இந்த நிகழ்ச்சி கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்றது. இதுகுறித்து அந்நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் நிஷாந்த் டோங்கரி மற்றும் நிலைத்தன்மை மற்றும் எரிசக்தி பயிற்சியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ரகுராம் அர்ஜுனன் அறிமுகம் செய்து வைத்தனர். பின்னர் நிருபர்களிடம் கூறுகையில், வீடுகள், தொழில் நிறுவனங்களுக்கு என அதிநவீன மின் சேகரிப்பு அமைப்புகளை பியூர்-பவர் மற்றும் பியூர்-பவர் என தனித்தனி தயாரிப்புகளாக உருவாக்கியுள்ளோம். பியூர்-பவர் கமர்ஷியல் மூலம் அதிகம் மின்சாரம் பயன்படுத்தும் கருவிகள் மற்றும் அமைப்புகள் எந்தவித இடைநிற்றலும் இன்றி இயங்கும். இதனால் தொழில் நிறுவனங்கள் தங்களின் மின்சார பயன்பாட்டை சேமிக்கவும், பீக் லோடு கட்டணங்களையும் அதிகளவு குறைக்கவும் முடியும். இது மின்சார ஆற்றலை சேமித்து வைக்கக்கூடிய அதிநவீன பேட்டரிகளை கொண்டவை என்பதால் இதனால் மின்சாரத்தை அதிகம் சேமித்து வைக்க முடியும். இதில் வெப்பநிலை மேலாண்மை மிகவும் சிறப்பாக இருக்கும். இதனால் செயல்பாடு மற்றும் வாழ்நாள் பல காலத்திற்கு நீடிக்கும். இதனால் செயற்கை நுண்ணறிவு போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இதனால் பராமரிப்பு தொடர்பான பணிகள் சிறப்பாக இருக்கும். மேலும் ஏதேனும் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதா என்பதை ஏஐ மூலம் முன்பாகவே அறிந்து கொள்ள முடியும். இந்த கருவி ஒரு தொழில் நிறுவனத்தில் உள்ள மின்சாரம், டீசல், ஜெனரேட்டர் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் கொண்ட கட்டமைப்புகள் ஆகிய அனைத்துடனும் தானாகவே இணைந்து செயல்படக்கூடிய திறனையும் கொண்டுள்ளது என தெரிவித்தார்.
And now the necessity has become 100 out of 100%. So that's where the large market fit is coming. And what are the current challenges? The power cuts are reducing. I mean, definitely when we look at 20 years back, 10 years back to now, the duration of the power cuts are coming down, but the electricity bills are going up, especially for businesses, commercial houses, like, it has become a big dent on the bottom line, P&L actually. And grid is becoming more and more unstable now. So growing energy consumption is there. So today, if you
product. So இந்த மாதிரி ப்ராடக்டை வந்து நாங்கள் வந்துட்டு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி டெக்னிக்கலி இந்த ஃபோர் வெர்டிக்கல் இருக்கிற ப்ராடக்ட் பற்றி நாங்கள் நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுத்துருக்கோம். ஸோ எங்களோட நோக்கம் பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட Ministry of New and Renewable எனர்ஜியோட scheme அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்கள்கிட்டயுமே கொண்டு போய் சேர்த்துறது தான் இந்த எங்களோட கோல். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வந்துட்டு மெசேஜ் ஆர் இன்ஃபர்மேஷன் எல்லாமே டெல்லி லெவல்லே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நிறைய பாலிசி லெவலில் டெல்லி லெவலில் வருதுன்னா, நம்ம இந்த தமிழ்நாடு நம்ம சைடில் வந்துட்டு இந்த டிஸ்ட்ரிக்ட் தாலுக் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அங்கே இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ் கூட ஜாயிண்ட்டாக இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஷாப் பண்ணுறதுனால அப் டு டேட் இப்போ குளோபலி ஏதாவது ஒரு ப்ராடக்ட் லான்ச் ஆகுதுன்னா நமக்கு வந்துட்டு இந்த லோக்கல் வரைக்கும் நாங்கள் வந்துட்டு அந்த ப்ராடக்ட் லான்ச்சை வந்து கொண்டு போயிட்டு ரீச் பண்ண வைக்கிறோம். ஸோ அதுதான் மேஜராக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அது போக எனர்ஜி ஸ்டோரேஜ் இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ எதுக்கு வந்து எனர்ஜி ஸ்டோரேஜ் இப்போ தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு மெயினான பாயிண்ட் வந்து கவர்மெண்ட்டே என்ன சொல்கிறாங்கன்னா, 2030க்குள்ளே 50% வந்து நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, 50% வந்து நம்மளோட எனர்ஜி ஸ்டோரேஜ், அதாவது ஃபாசல் ஃபியூயலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரினியூபிளில் கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க. 2030க்குள்ளே 50%, 2070க்குள்ளே பார்த்தீங்கன்னா நெட் ஜீரோ, அதாவது 2070க்குள்ளே நெட் ஜீரோ கம்ப்ளீட்டாக எல்லா சோர்ஸ் ஆஃப் நம்மளோட ஜென்ரேஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா ரினியூபிளில் கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நோக்கி இப்போ 2030ல் வந்து 50% கொண்டு போகணும்னா, இன்றைக்கி இந்த ப்ராடக்ட் லான்ச்சில் வந்து ஒரு மூணு செக்மெண்ட் சொல்லியிருந்தார், ரெசிடென்ஷியல், கமர்ஷியல் அண்ட் யூட்டிலிட்டின்னு சொல்லிட்டு. இப்போ ரெசிடென்ஷியலில் பார்த்தீங்கன்னா இப்போ பிஎம் சூரியகார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஸ்கீம் போயிட்டுருக்கு. 1 கோடி வீடுகளுக்கு வந்துட்டு ஃப்ரீ சப்சிடி, அதாவது 3 கிலோவாட் வரைக்கும் 78,000 ரூபாய் சப்சிடிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து கவர்மெண்ட் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோவாட் வரைக்கும், அதாவது ரெசிடென்ஷியல் செக்மெண்ட் 10 கிலோவாட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாங்ஷன் லோடை இன்க்ரீஸ் பண்ணுறதோ, இல்லை நெட் மீட்டரிங் கொடுக்குறதுலையோ, இல்லை வந்துட்டு லோக்கலில் நமக்கு வந்து செக்ஷன் ஆஃபீஸ், சர்க்கிள் ஆஃபீஸ்லேருந்து எல்லா விதத்துலையுமே நமக்கு வந்து சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ ஏஇ லெவலில் வந்து நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணி வந்துட்டு அதை வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு 850 கம்பெனிஸ் வந்துட்டு இப்போ உருவாயிருக்காங்க சோலாரில். இப்போ 2010லலாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 20-30 கம்பெனி தான் இருந்தது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து 850 கம்பெனிங்க மேலே வந்துட்டு சோலார் மற்றும் அது ரிலேட்டடாக வந்துட்டு கம்பெனிஸ் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட மெயின் ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இந்த வீட்டில் ஒரு ஒரு வீட்லேயுமே வந்துட்டு இந்த கிரிட்டை சிஸ்டம் கூட இந்த மாதிரி ஹைப்ரிட் சிஸ்டமை வந்து நம்ம இணைக்கிறது தான் வந்து மெயின் குறிக்கோளுங்க. ஸோ இந்த ஹைப்ரிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போகும்போது இப்போ டாக்டர் நிஷாந்த் டோங்கரி சொல்லியிருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிரிட் ஸ்டெபிலிட்டி, அது போக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லார்ஜ் இன்டகிரேஷன் பண்ணணும் ரெனியூவபிள் எனர்ஜி, ரெண்டாவது வந்து கார்பன் எமிஷனை வந்து தடுக்கணும். இது இந்த மாதிரி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்ரிட் போனால் மட்டும் தான் நமக்கு வந்து சாத்தியம். ரெண்டாவது இந்த ஹைப்ரிட் சிஸ்டம் தான் ஃபியூச்சரிஸ்டிக்காகவும் ஆக போகுது. ஏன்னா நம்ம வந்து இந்த கமர்ஷியலில் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நிறைய கமர்ஷியல் கஸ்டமர்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சோலார் போட்டாலுமே அவங்களுக்கு வந்து கரண்ட் பில் கம்மி ஆகாது. காரணம் பார்த்தீங்கன்னா அந்த நெட்வொர்க் சார்ஜ் வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து அவங்க 6 மணிக்கு மேலே தான் அவங்களோட மெயினான லோட்ஸ். இந்த அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட்டிங் லோட்ஸு, இந்த சைனேஜ் போர்டெல்லாம் வந்து நிறைய கமர்ஷியல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே தான் வந்து அவங்க வந்து ஆன் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு வந்து தான் மிகப்பெரிய பீக் டிமாண்ட் இருக்கும். இந்த பீக் டிமாண்டை குறைக்கிறதுக்கு தான் இந்த எனர்ஜி ஸ்டோரேஜை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த 2-3 மணி நேரம் டு 4 மணி நேரம் ஸ்லாட்டில் வந்து நம்ம எனர்ஜி ஸ்டோரேஜை வந்து குறைக்கிறதுக்கு எந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னா, இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சோலாரில் இது பண்ணுறோன்னா நாங்கள் வந்து பேட்டரி ஒருத்தர்கிட்ட, சார்ஜ் கண்ட்ரோலர் ஒருத்தர்கிட்ட, இன்வெர்டர் ஒருத்தர்கிட்ட, பேனல் ஒருத்தர்கிட்ட, ஸோ இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே நாங்கள் வந்து தனித்தனியாக வாங்கி நாங்களே டிசைன் பண்ணி நாங்களே இன்ஸ்டால் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி இந்த ப்ராடக்டில் வந்து என்ன யூனிக்னஸ்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா சார்ஜ் கண்ட்ரோலரு, இந்த பிஎம்எஸ்ஸு, ஸோ எல்லா இன்டகிரேஷனுமே சிங்கிள் ப்ராடக்ட்லேயே கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளக் அண்ட் ப்ளே. ஸோ நீங்கள் வந்து இந்த டிசைன் பற்றி கவலைப்பட தேவையில்லை. அவங்களே வந்துட்டு என்னென்னா ஒரு ரெசிடென்ஷியலுக்கோ இல்லை கமர்ஷியலுக்கோ வந்து அவங்களே வந்து கிளியராக டிசைன் பண்ணி சைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வாங்கி அப்படியே ப்ளக் அண்ட் ப்ளே பண்ணுற மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு அருமையான ப்ராடக்ட்டு. ஸோ மூணாவது வந்து யூட்டிலிட்டி ஸ்கேல். லார்ஜ் ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1800 சப்ஸ்டேஷன் தான் இருக்குங்க. அதில் வந்து ஒரு 1600 சப்ஸ்டேஷனுக்கு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சோலார் பிளான்ட் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. ஒரு பெரும்பாலுமான ஒரு 100, 150, 200 சப்ஸ்டேஷன் தான் வந்துட்டு பாக்கி இருக்கும். அதுவுமே வந்து சிட்டி லிமிட்குள்ளே இருக்கும். பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு 80% வந்துட்டு நிறைய வந்துட்டு நம்ம வந்து சப்ஸ்டேஷனுக்கு கொடுத்துட்டோம். இப்போ அந்த இதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் அதே தான். இப்போ வந்து கேப்டிவ் யூசேஜ் இருக்காங்க, அதுலேயும் வந்து தேர்ட் பார்ட்டி சேலில் இருக்காங்க, அதே மாதிரி வந்து பவர் ட்ரேடிங்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாயிண்ட்ல வந்துட்டு இந்த எனர்ஜி ஸ்டோரேஜ் என்ன மாதிரி ஒரு ரோல் ப்ளே பண்ணும்னா, இந்த 1 மெகாவாட்லேருந்து 4 மெகாவாட்டுக்கு ஓன் கன்சம்ஷன் யூஸ் பண்ணுறவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீக் ஹவர்ஸ்க்கு வந்துட்டு இந்த கண்டெய்னர் பேட்டரிஸ், இந்த 20 ஃபீட் 40 ஃபீட் கண்டெய்னர் பேட்டரிஸில் வந்து பேட்டரி ஸ்டாக் பண்ணி அவங்களும் அந்த ப்ராடக்ட்டும் லான்ச் பண்ணுறாங்க. இது இந்தியாவில் ஃபஸ்ட்டாக இந்த ப்ராடக்ட் வந்து இப்போ லான்ச் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கோப்பாக இருக்கும். இது கவர்மெண்ட்டுக்கும் சரி, அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்க்கும் சரி, இது ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்டாக நம்ம கருதப்படுகிறது. அது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா.